ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய தேவைகளுக்காக பிறரை ஜெபிக்க சொல்வது சரியா தவறா? இந்த கேள்விக்கான பதிலை பார்க்கலாம் வாங்க. கர்த்தருக்கு சோதரம். ஸோ கடைசி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்காக பிறர் ஜெபிப்பதனால் தான் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். உங்களுக்காக என்ன செய்யணும், அநேகர் ஜெபம் பண்ண வேண்டும்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நாம் நமக்காக ஜெபம் பண்ணும்போது ஏன் வந்து அடுத்தவங்கள சொல்லி ஜெபம் பண்ணணும், அவங்க வந்து நமக்காக ஏன் ஜெபம் பண்ணணும், நம்மளே நமக்கு ஜெபம் பண்ணிக்க கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. ஸோ இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த ஜெபம் என்பது பெரிய பெரிய தலைவர்கள் எடுத்துக்கோங்களேன். தலைவர்கள்னு சொன்னால் கிறிஸ்தவ மதத்தில் உள்ள பெரிய பெரிய போதகர்கள், பெரிய ஆர்கனைசேஷன் தலைவர்கள் எடுத்துக்கோங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், எங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ புதுசாக இன்றைக்கி தான் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்ட சபைக்கு வந்திருக்கிறாரு, அவருக்கு இன்றைக்கி தான் ஆண்டவரை தெரியும். அப்போ அவர் என்ன நினைப்பாருன்னா, நம்ம தான் நமக்காக அவங்க ஜெபம் பண்ணும்போது நம்ம போய் எப்படி அவருக்காக ஜெபம் பண்ணுறது? அவர் ரொம்ப சீனியராச்சே, அவர் எத்தனை வருஷமாக சபைக்கு போகிறாரு, ஜெபம் பண்ணுறாரு, அவரோட ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், என்னோட ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா? அவர் வந்து என்னிடத்தில் ஜெபம் பண்ணிக்கன்னு சொல்கிறது நல்லதான்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி வந்து வருவது தவறு கிடையாது. ஏனென்றால் கிறிஸ்துவ மதத்தில் மட்டும்தான் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எல்லாருக்காக எல்லாரும் ஜெபிக்கிறாங்க. நான் இங்கே பெரிய ஆள், நீ இங்கே சின்ன ஆளுன்ற கேள்வியே என்ன பண்ணல, இங்கே வரல. எல்லாரும் சமமாக நடத்தப்படுகிறார்கள். எல்லாருக்கும் தேவை இருக்கிறது. தேவன் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குறாரு. அதனால் அவங்கவுங்க தேவைகளுக்காக தேவனிடத்தை ஜெபிக்கணும். அதே மாதிரி பிறருடைய தேவைக்காகவும் தேவனிடத்தில் என்ன பண்ணணும், நம்ம இங்கே ஜெபிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. ஸோ வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற சொல்கிறார். அப்போ கிறிஸ்தவம் என்ன சொல்லி தருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருவரோட பாரத்தை ஒருவர் சுமக்கணும்னு சொல்கிறாங்க. எப்படி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க முடியும்? அவங்களோட பாரத்தை நம்மளால் எப்படி சுமக்க முடியும்? சுமக்க முடியாது. அப்போ நாம் அவங்களுக்கு அவங்களுக்காக என்ன செய்யணுமா? ஜெபிக்க வேண்டும். அவங்களோட பிரச்சனைகளுக்காக தேவனிடத்தில் நம்ம என்ன செய்யணுமா? ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் அநேக பிரச்சனைகள் வரும், சில யுத்தங்கள் நடக்கும். அந்த நேரத்தில் என்ன பார்த்தீங்கன்னா ப்ரே ஃபார்னு சொல்லி அந்த நாட்டு பேரை போடுவாங்க. Pray for America, pray for Palestine, pray for இஸ்ரேல்னா போடுவாங்க. அதை பண்ணும்போது சிலர் அந்த கேள்வி கேட்பாங்க, என்ன நீங்கள் ப்ரேயர் பண்ண சொல்கிறீங்க, அங்கே நாட்டில் வெள்ளம் வந்திருக்கு, இங்கே அங்கே நாட்டில் புயல் வந்திருக்கு, அங்கே நாட்டில் சுனாமி வந்திருக்குன்னு வைங்களேன், அந்த நாட்டுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்குது? நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்கள், அவங்களோட பண தேவைகளுக்காக நீங்கள் பணத்தை அனுப்புன்னுவாங்க. ஸோ பணம் அனுப்புவது நல்ல விஷயந்தான், பண உதவி செய்ய வேண்டும். அதை தேவன் வந்து சொல்லியிருக்கிறார், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் பண உதவி செய்ய வேண்டும் என்று. ஆனாலும் பண உதவியை விட பெரிய உதவி எதுன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்காக ஜெபிப்பது. இது யாருக்கும் புரியாது கிடையாது. என்ன காரணம்னா, அவங்க நினைக்கிறாங்க பணம் கொடுத்தா தான் உதவின்னு நினைக்கிறாங்க. பணம் கொடுப்பது உதவி இல்லை, தேவன் அவர்களை விடுதலை ஆக்க வேண்டும்.
அப்போ தேவன் அவர்களை விடுதலை ஆக்க வேண்டும் சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள் தேவனிடத்தில் சொல்லணும், ஆண்டவரே அவங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், ஜெபம் பண்ணுறோம், அவங்களுக்காக விடுதலை கொடுங்க. அப்போ ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பது என்றால் என்ன? அவங்களுடைய தேவைகளுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஏனென்றால் பாருங்க, பிரசங்கித்து அழகாக போட்டிருக்கு, ஒருவராக என்ன பண்ணணும், இருக்கக்கூடாது, இருவராய் கூடி இருப்பது நல்லன்னு சொல்லியிருக்கார். அப்போ ஒருவராய் தனித்திருப்பது நல்லது கிடையாது, இருவராக இருக்கணும். அப்போ இரண்டு பேர்ன்றது கிடையாது. ஒரு விஷயத்துக்காக அநேகர் சேர்ந்து ஜெபிக்கும் போது என்ன இருக்குமா, அது இன்னும் பெரிதான ஒரு ஆசீர்வாதமாக என்ன பண்ணும் இருக்கும். அதே பாருங்க, யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் என்ன பண்றாங்க, ஒருவன் துன்பப்பட்டால் அவனுக்காக ஜெபம் பண்ணுங்கன்றார். துன்பப்பட்டு ஒருத்தன் இருக்கிறான், அவங்களுக்காக நீங்கள் சபையாக சேர்ந்து என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அப்போ ஒருவர்களுக்கு தேவைகள் ஒன்று இருக்கும் பொழுது அனைவரும் சேர்ந்து அந்த தேவைகளுக்காக என்ன பண்ணுவோம், ஒருவருக்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டும். அவங்களும் ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ நான் எனக்காக ஜெபம் பண்ணிப்பேன், ஆனால் என்னுடைய தேவைகளுக்காக பிறர் ஜெபம் பண்ணுவது நல்லது. அல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் மரண நாளிலே என்ன பண்ணுங்க, கடைசி ராத்திரி என்ன செய்கிறாரு, அவர் காட்டி கொடுக்க போது என்ன பண்ணுறாருன்னா தம்முடைய சீஷர்கள் அழைத்து ஒரு மணி நேரமாக ஜெபம் பண்ணுங்கன்றார். எனக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்றார். அவங்க தூங்குறாங்க. ஆண்டவர் கேட்குறாரு, ஒரு மணி நேரமாக ஜெபம் பண்ணுங்கப்பான்றார். அப்போ தேவன் அவருக்காக ஜெபம் பண்ணிக்க முடியும். இருந்தாலும் தேவனுக்காகவும் என்ன செய்யணுமா, சீஷர்கள் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். என்ன காரணம்? ஜெபத்தை நாம் என்ன பண்ணுவோம், கூட்டமாக சேர்ந்து ஜெபம் பண்ணும்போது, ஒரே காரியத்திற்காக அநேகர் சேர்ந்து ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் வல்லமுள்ளையாக தான் இருக்கும். அந்த ஜெபத்துக்கு பெரிய வல்லமை இருக்குது. அல்லேலூயா. அப்போ ஜெபம் கேட்கப்படுவதற்கு என்ன செய்யுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அடுத்தது என்ன கேள்வி, அடுத்தவங்கள்ட்ட கேட்கலாமா? நம்மளோட தேவைக்கு நாமே ஜெபம் பண்ணிக்கலாமே, ஏன் அவங்கள்ட்ட கேட்கணும்? நம்முடைய தேவைக்கு நாம் ஜெபம் பண்ணுறோம், அதே மாதிரி அவங்களும் ஜெபம் பண்ண வேண்டியது மிக முக்கியமாக இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்களேன், அதே மாதிரி யாக்கோபுல ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் என்ன பண்ணுறாங்க, ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கன்றார். ஒருவருக்காக என்ன பண்ணுங்க, கிறிஸ்தவம் என்பதே ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுவது தான் அன்பின் பிரமாணம் இது. ஒருவருக்காக நீங்கள் அன்போடு என்ன செய்யுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. பவுல் பாருங்க, சபைகளை உருவாக்கியது பவுல் தான். புதிய ஏற்பாடுல அநேக சபைகளை உருவாக்கியது பவுல் தான். அவங்களுக்கு போய் ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்தது அவர் தான். இயேசுன்னு சொல்லி கொடுத்தது அவங்க தான். ஆனால் பாருங்கள், எல்லா நிருபம் எழுதும்போது கடைசியாக சொல்கிறார், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, எங்கள் ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, நான் இப்போ என்ன பண்ணுவேன், சத்தியத்தை பிரசங்கம் பண்ணணும், அதற்காக எனக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்ற. அவ பவுலுக்காகவே என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது, சபையை வந்து ஜெபம் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் ஒருவருக்காக ஒரு ஒருவர் ஜெபம் பண்ணுவது தவறு கிடையாது. ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ண வேண்டும் என்பது சட்டம். கட்டாயமாக என்ன பண்ணும், கிறிஸ்தவத்தில் ஆண்டோட பிள்ளைகள் பிறருக்காக ஜெபிக்க வேண்டும். உங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அதை விட அதிகமாக பிறருக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்போ உங்களோட தேவைகளை பிறர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுறது தவறு கிடையாது. நீங்கள் எனக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி என்ன பண்ணலாம், எல்லா இடத்துலையும் சொல்லலாம். புதிதாக வந்தவர்கள்ட்ட சொல்லலாம், சீனியராக இருக்கவங்கள்ட்டையும் சொல்லலாம், தவறே கிடையாது. யார் வேணாலும் ஜெபம் பண்ணலாம். ஏன்னா ஜெபத்தை கேட்கிற தேவன் நம்மளோட ஜெபத்தை கேட்டு கண்டிப்பாக என்ன பண்ணுவார், அவர் பதில் அளிப்பார். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் ஜெபத்தை என்ன பண்ணலாம், ஏறெடுக்கலாம், உங்களுடைய விண்ணப்பங்களை சொல்லலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், எங்களுடைய ஊழியத்திற்காகவும் இந்த வீடியோ செய்கிற இந்த ஊழியங்களுக்காக கூட, எனக்காகவும் என்னுடைய குடும்பங்களுக்காகவும் என்னுடைய சபை ஊழியங்களுக்காக கூட ஜெபம் பண்ணிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.